NS கலைவாணர்கிட்ட போய் கேட்குறாங்க, கலைவாணர் ஐயாட்ட, உங்களை பத்தி அந்த நடிகர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களை பத்தி என்னெல்லாம் பேசினார் தெரியுமா? அவர் என்ன தெரியும்? இப்ப கலைவாணர் ஐயா கேட்டாரு, உன் சட்டப்பையில எவ்வளவு இருக்குன்னு சொன்னவன்ட்ட, உன் சட்டப்பையில எவ்வளவு இருக்கு? 100 ரூபாயும் கொஞ்சம் சில்லறையும் இருக்கு. சில்லறைனா எவ்வளவு இருக்கு? அது எப்படிங்க சொல்ல முடியும்? எண்ணி பார்த்து தானே சொல்ல முடியும். எண்ணி பார்த்து தானே சொல்ல முடியும். உன் சட்டப்பையில என்ன இருக்குன்னே நீ எண்ணி பார்த்து தான் சொல்ல முடியும் என்றால் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பற்றி எண்ணாமலேயே பேசுகிறாய் ஏன்னார். நம்ம வாழ்க்கையே எண்ணி பார்த்து தான்ப்பா பேசணும். என்ன, ஒரு ராஜா அவருக்கு என்ன ஆசைன்னா, தான் கையால சமைச்சு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போடணும், 10 சாதுக்களுக்கு சாப்பாடு போடணும்னு அவருக்கு ஆசை. சமயக்காரரோட சமைக்கிறார். இப்ப அதை எடுத்துட்டு போகணும்ல, தூக்கிட்டு போகணும்ல சமையல் அறைக்கு. அவரும் சமயக்காரரும் இப்படி தூக்கிட்டு போறாங்க சமையல் அறைக்கு. ராஜாவே தூக்கிட்டு போறாரு, ஏன்னா அவர் கையால போடணும்னு ஆசை. ராஜாவே அந்த பாத்திரத்தை தூக்கிட்டு போறாரு. மேல ஒரு கழுகு பறக்குது. இந்த கழுகுனுடைய காலில் ஒரு பாம்பு இருக்கு. இந்த பாம்பு வாயிலேருந்து விஷம் அந்த கரெக்டா அந்த பாத்திரத்துல கொட்டிடுச்சு. இது யாருக்கும் தெரியாது. இவங்க அதை பரிமாறிட்டாங்க. சாப்பிட்ட 10 சாதுக்களும் செத்து போயிட்டாங்க. இப்ப சித்திரகுப்தன் போய் யமதர்மன்ட்ட கேட்கிறாரு, இந்த 10 பேர் இறந்து போனாங்கல்ல, இந்த பாவத்தை யார் பேர்ல எழுதுறது? இந்த ராஜா பேர்ல எழுதவா, சமைச்சவர் பேர்ல எழுதவா, இல்ல இந்த கழுகோட பேர்ல எழுதவா, கீழ இருந்த பாம்போட பேர்ல? இந்த பாவத்தை யாருடைய கணக்குல எழுதுறது? இப்ப யமன் சொன்னாரு, எனக்கே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு, கொஞ்ச நாள் பொறு நான் சொல்றேன் யார் பேர்ல எழுதலான்னு, கொஞ்ச நாள் பொறு நான் சொல்றேன்ட்டார். இப்ப இந்த ராஜாவுக்கு ஒரு பெரிய கஷ்டமா இருந்துச்சு. என்னடா இது 10 பேர் இறந்து போயிட்டாங்களே, என்ன பண்றதுன்னு குரு கிட்ட கேட்டாரு, குலகுரு கிட்ட கேட்டாரு. குரு சொன்னாரு, எப்பயும் 10 பேருக்கு சாப்பாடு போட்டியா, இனிமே அன்னச்சத்திரம் திறந்து யாரு எப்ப வந்தாலும் சாப்பாடு போடுங்க, எப்பயுமே உங்க நாட்டுல சாப்பாடு இருக்கும், ஃப்ரீ அன்னதானம், தொடர்ந்து அன்னதானம், 24 மணி நேரம் அன்னதானம் பண்ணு பண்ணிட்டாரு. இவர் தொடர்ந்து நிறைய சத்திரங்களை ஓபன் பண்றாரு, நாடு முழுக்க சத்திரங்களை ஓபன் பண்றாரு, யாரு வேணாலும் வந்து சாப்பிட்டு போலான்னு தொடர்ந்து சத்திரங்களை ஓபன் பண்றாரு. இப்ப வெளிநாட்டுல இருந்து ஒரு 5 சாதுக்கள் வராங்க இவர் நாட்டுக்கு. வரும்போது இந்த நாட்டினுடைய எல்லையில ஒரு வீடு, ஒரு கிளவி உட்காந்து பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பாட்டி போய் பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த வந்த சாதுக்கள் கேட்கிறாங்க, ஏன் பாட்டி பாட்டி இந்த ராஜா சாப்பாடு போடுறாராமே, எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போடுறாராமே, அன்னதானம், நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரோம், பசிக்குது, இந்த ராஜா சாப்பாடு போடுறாருல்ல, அந்த அன்னதான சத்திரம் எங்க இருக்கு? இப்ப இந்த பாட்டி பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே சொல்லுச்சு, ராஜா சாப்பாடெல்லாம் நல்லாத்தான் போடுவாராம், ஆனா அதை சாப்பிட்டவங்க எல்லாம் செத்து போயிடுவாங்களாம், அப்புறம் உன் விருப்பம் அப்படின்ட்டுச்சு. இப்ப யமதர்மன் சித்திரகுப்தனை கூப்பிட்டாரு. அந்த பாவ கணக்கு யார் பேர்ல எழுதணும்னு கேட்டேல, இந்த கிழவி பேர்ல எழுது, இந்த கிழவி பேர்ல எழுது. என்னன்னே தெரியாம அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில மூக்க நுழைச்சு அதை பத்தி ஒரு கருத்து சொல்லுது பத்தியா, இந்த கிழவி பேர்ல அந்த பாவ கணக்கை எழுதுன்னாராம். அடுத்தவர்களை பற்றி தெரியாமல் பேசுவது என்பதுதான் அவர்களுடைய தேவையில்லாத விஷயங்களை பேசுவது, நாம் அவர்கள் அசுத்தத்தை சுவைப்பதற்கு சமம் என்று புரிந்து கொள்வது மெய்ப்பொருள்.
இன்னைக்கு பல பேர் வீட்டுல பரிதாபப்பட்டு தான் நம்மோடு குடும்பம் நடத்துகிறார்கள் என்று புரிந்து கொள்வது ஒரு மெய்யறிவு. சார், மதுரையில மீனாட்சி கல்யாணம் நடக்கும்ல, மீனாட்சி கல்யாணத்துல கலாகாட்சேபம் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பேச்சரங்கம் மதுரையில் நடந்துகிட்டே இருக்கும்ல, நாங்க எல்லா பேச்சரங்கமும் போய் கேட்பேன், ஆன்மீக சொற்பொழிவு எல்லாத்தையும் போய் கேட்பேன். அப்ப நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப மதுரை கல்யாணம், மீனாட்சி அம்மன் கல்யாணம் நடக்கும்போது ஒருத்தர் கலாகாட்சேபம் பேசணும். இன்னும் எனக்கு அந்த கதை ஞாபகம் இருக்கு. பள்ளியறை பூஜை நடக்குதான் மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் பள்ளியறை பூஜை. இந்த ஊஞ்சல்ல வச்சு ஆட்டுவாங்கல்ல, இந்த ஊஞ்சலை யார் தெரியுமா ஆட்டுறாங்க? மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் இந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்து இருக்காங்க. இந்த ஊஞ்சலை யார் தெரியுமா ஆட்டுறாங்க? அந்த பக்கத்துல இருந்து ஒரு பூதம், இந்த பக்கத்துல இருந்து ஒரு பூதம், ரெண்டு பூதமும் இந்த ஊஞ்சல் ஆட்டுது. இப்ப அந்த பக்கத்துல ஒரு பூதம் இருக்கும்ல, அந்த பக்கம் அந்த பூதம் இந்த பூதத்துக்கு சிக்னல் காட்டுது, சைகை காட்டுது. சிவபெருமானுடைய தலையை பாரு, சிக்னல், சிவபெருமான் தலையை பாரு, சிவபெருமானுடைய தலையை பாரு. இந்த பூதம் என்ன, சிவபெருமான் தலையை பாரு. இந்த பூதம் எட்டி பாக்குது சிவபெருமான் தலையை பார்த்தா தலையில அங்கே கங்க அங்கே கங்க அங்கே கங்க சிகப்பு சிகப்பா சிகப்பு சிகப்பா சிகப்பு சிகப்பா இருக்கு. இந்த பூதம் யோசிக்குது, சம்பந்தமே இல்லாம இந்த சிவபெருமான் எதுக்குடா ஹேர் கலரிங் பண்ணிட்டு வந்திருக்காரு, பள்ளியறை பூஜைக்கு எதுக்குடா இவர் ஹேர் கலரிங் பண்ணிட்டு வந்திருக்காரு? எப்படி இந்த பூதம் கேக்குது, எப்படி எப்படி சிகப்பு சிகப்பா வந்துச்சு, எப்படி சிகப்பு சிகப்பா வந்துச்சு? அந்த பூதம் அங்கேருந்து சொல்லுது, மீனாட்சி அம்மன் காலை பாரேன், காலை பாரேன். இந்த காலில் நலுங்கு போட்டிருப்பாங்கல்ல, இந்த நலுங்கு சிவப்பு கலர்ல போட்டிருப்பாங்கல்ல, அந்த நலுங்கு அங்கே கங்க அங்கே கங்க அங்கே கங்க அழிஞ்சு போயிருக்கு. என்ன தெரியுமா விஷயம்? பள்ளியறை பூஜைக்கு வர்றதுக்கு முன்னாடி தலைவர் காலில் விழுந்துட்டு வந்திருக்காரு. பள்ளியறை பூஜைக்கு வர்றதுக்கு முன்னாடி தலைவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணி காலில் விழுந்துட்டு வந்திருக்காரு. அதனால அந்த மீனாட்சி அம்மனுடைய அந்த சிகப்பெல்லாம் தலையில ஒட்டிக்கிச்சான். சொக்கநாதராகவே இருந்தாலும் மீனாட்சியினுடைய காலில் விழுந்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கற்றுக் கொடுத்த மண் எங்கள் மதுரை மண். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா மனைவியிடம் தோற்கலாம் என்று கற்றுக்கொள்வது மெய்ப்பொருள். நீயா சார், ஒரு பையன் போய் அப்பாட்ட கேட்டிருக்கான், அப்பா நீ அம்மாவை லவ் பண்ணவே இல்லையாப்பா, லவ் பண்ணவே இல்லையாப்பா? ஏன்டா அப்படின்னு இருக்காரு. இன்னைக்கெல்லாம் என்னன்னா சார், எல்லாருமே ஒரு செல்ஃபி எடுத்து I love my ஹப்பி அப்படின்னு போட்டுக்கிறது ஒரு சிறப்பு நம்ம கரெக்டா? பிறந்த நாள் வந்துருச்சுன்னா அப்படி ஒரு போட்டோ எடுத்து போட்டுக்கிறாங்க இந்த 2K தலைமுறையினர். I love my ஹப்பி அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுறாங்க. வீட்டில் சோறு போட மாட்டாங்க, ஸ்டேட்டஸ் போட்டு I love my ஹப்பி அப்படின்னு ஊருக்கே சொல்றோம். ஆனால் அந்த காதல் அங்க இருக்கான்னு ஒரு பையன் போய் கேட்கிறான், அப்பா நீ அம்மாவை லவ் பண்ணவே இல்லையாப்பா? ஏன்டா? நீ I love யூன்னு சொல்லி நான் பார்க்கவே இல்லப்பா, I love you நீ சொன்னதே கிடையாதுப்பா. அவங்க அப்பா என்ன பண்றாரு, அவங்க அம்மா குளிச்சுட்டு வராங்க, மரகதம் அதை எடுத்துட்டு வாயேன் அப்படின்னாரு. அந்த அம்மா போய் ஒரு மூக்கு கண்ணாடி டப்பா எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இவர் தோல்ல ஒரு துண்டு போட்டிருந்தாரு, இந்த துண்டு எடுத்து கொடுத்தாரு. அந்த பையன் சொன்னான், அப்பா புரிஞ்சிருச்சுப்பா, புரிஞ்சிருச்சு. உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அதை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லும் போது எதை என்று கேட்காமல் இந்த நேரத்தில் இதைத்தான் கேட்பார் என்ற புரிதலோடு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்களா? அந்த புரிதலிலும் இவ தலைக்கு குளிச்சுட்டு வந்திருக்கா, தலை ஈரமா இருக்கு, சரியா துடைக்கல, இவளுக்கு தலைவலி வந்துடும், நாள் முழுக்க தலைவலியோடு இருப்பாள் என்ற ஒரு அக்கறை இருக்குல்ல. புரிதலிலும் அக்கறையிலும் தான் காதல் இருக்கிறதே தவிர I love you என்கிற 3 வார்த்தையில் இந்த காதலை அடக்கவே முடியாது சார். நான்லாம் நினைச்சிருக்கேன், எங்க அப்பாவுக்குலாம் இந்த காதல்னா என்னன்னே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசி பீரியட் ஜூன் 7ஆம் தேதி எங்க அப்பா இறந்து போறாரு. இந்த 5ஆம் தேதியிலேருந்து அவரை வென்டிலேட்டர்ல வச்சிருக்காங்க. மாஸ்க் எல்லாம் மாட்டி மூக்கு வழியா அந்த சாப்பாடெல்லாம் மூக்கு வழியா போயிட்டு இருக்கு. இவர் எங்களை பார்த்து பார்த்து அந்த மாஸ்கை கழட்டிக்கிட்டே இருக்காரு, ஆக்சிஜன் மாஸ்கை கழட்டிக்கிட்டே இருக்காரு. அப்பக்கப்ப அப்பக்கப்ப கலட், அவங்க நர்ஸ் எல்லாம் திட்டுறாங்க, அதை கலட்டாதீங்க சார்னு திட்டுறாங்க. நான் போய் அப்பா கிட்ட கேட்கிறேன், ஏன்பா ஏன்பா அதை போட்டு கழட்டிக்கிட்டே இருக்க, என்னப்பா என்னப்பா சொல்லுப்பா என்னப்பா வேணும்? அவர் அந்த மாஸ்கை கழட்டி அந்த பேச முடியாத குரல்ல சொல்றாரு, டேய் உங்க அம்மா சுகர் மாத்திரை போட்டுட்டாளான்னு கேள்றான்றாரு. உங்க அம்மா சுகர் மாத்திரை போட்டாளான்னு கேள்றா, மறந்துடுவாடா சுகர். இவருக்கே உயிரில் போராடிட்டு இருக்காங்க. அந்த ஆஸ்பத்திரியினுடைய மருந்து வாடையை தாண்டி என் அப்பாவினுடைய காதல் மடம் ஆஸ்பத்திரி முழுவதுமாக நிரம்பி இருந்தது. இப்ப இந்த சண்டை வருவது பிரிந்து செல்வதற்காக அல்ல, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்காக என்று புரிந்து கொள்வதுதான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மெய்ப்பொருள். நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கான தருணம் என்று புரிந்து கொள்வது குடும்பத்தினுடைய மெய்ப்பொருள். நம்ம என்ன பண்ணிடுறோம், குடும்பத்துல சண்டை வந்தா பரிகாரம் பண்ணா சரியா போயிருன்றாயிலே, இங்க போய் பரிகாரம் பண்ணா அங்க போய் பரிகாரம் பண்ணா. கவிக்கோ ரொம்ப அழகா சொல்லுவாரு, யாரோ ஒருவன் என் தலையில் எழுதி கொண்டிருந்தான், நான் உற்று பார்த்தேன், அது வேறு யாரும் அல்ல, நான் தான் என்றார். நான் தான் என்றார். தீதும் நன்றும். நம்ம என்ன பண்ணிடுறோம், கோயில்ல போய் விளக்கேத்துனா வீட்டு பிரச்சனை தீந்துரும் நம்புறானே, கரெக்டா? வெள்ளிக்கிழமையானா துர்க்கை அம்மனுக்கு விளக்கேத்தணும்னு ஒரு சம்பிரதாயம் சொல்லி விட்டாங்க. எங்க வீட்டு பக்கத்துல தேனுபுரீஸ்வரர் கோயில்னு ஒரு பெரிய சிவாலயம் இருக்கு. ஒரு இந்த குங்குமம் கொடுப்பார்ல குருக்கள், அவர் ஒரு சேர் போட்டு உட்காந்துருந்தார். ஒரு அம்மா, இப்பெல்லாம் கோயிலுக்குள்ள தீபம் ஏற்றக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கு, கரெக்டா? கோயிலுக்குள்ள தீபம் ஏற்றக்கூடாது. அதனால நம்ம ஆட்கள் என்ன பண்ணிடுவாங்க, ஒரு பாட்டில் நிறைய எண்ணெய் எடுத்துட்டு போய் எங்கெல்லாம் விளக்கு இருக்கோ அதிலெல்லாம் கொட்டிட்டு வந்துடுவாங்க. ஒரு குருக்கள் குங்குமம் கொடுக்குறவர், அவருக்கு நின்று கொடுக்க முடியாது, ஒரு சேர் போட்டு உட்காந்துருந்தார். சேர் போட்டு உட்காந்து எல்லாருக்கும் கொடுத்துருந்தார். அவர் தலைக்கு மேல இப்படி விளக்கு இருக்கு, துர்க்கை அம்மன் சன்னதி, தலைக்கு மேல இப்படி விளக்கு இருக்கு. இந்த அம்மா 1.5 லிட்டர் பாட்டில் பூரா எண்ணெய், புரிஞ்சிருச்சா? அந்த விளக்குல எண்ணெய் ஏற்கனவே இருக்கு. இந்த அம்மா கொண்டு வந்த அத்தனை லிட்டர் எண்ணெயும் அதுல கொட்டி அந்த மனுஷன் தலையில கொட்டி அவர் கோயில்ல எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருந்தார். கண்ணதாசன் ஐயா ரொம்ப அழகா சொல்லுவார், யார் இறைவன்னு கேட்டாங்க. இந்த புரிதல், யார் இறைவன்னு கேட்டாங்க. பூஜ்ஜியத்துக்குள்ளே ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பான் ஒருவன், அதை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். தென்னையில நீருக்குள்ளே தேக்கி வைக்கும் ஓட்டுக்குள்ளே தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், அதை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வானவெளி பட்டினத்தில் வட்டமதி சக்கிரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அதை நாடி சென்றால் அவன்தான் இறைவன். முற்றும் கசந்ததென்று பற்றெடுத்து வந்தவர்க்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன், அதை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். பஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சுதலை நீக்கி வைப்பான் ஒருவன், அவன் ஆறுதலை தந்துவிடும் இறைவன். கல்லுக்குள்ளே தேரை கண்டு கருவுக்குள்ளே பிள்ளை கண்டு உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன், அதை உண்டு கழித்தவர்க்கு அவன்தான் இறைவன். கோழிக்குள்ளே முட்டை வைத்து முட்டைக்குள்ளே கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பெயர் இந்த உலகில் இறைவன். நீருக்குள்ளே குளிர்ச்சி வைத்து நெருப்புக்குள்ளே சூடு வைத்து கருப்புக்குள்ளும் வெண்மை வைத்தான் ஒருவன், உள்ளம் கனிந்து கண்டவர்க்கு அவன்தான் இறைவன். சின்னஞ்சிறு சக்கிரத்தில் ஜீவன்களை சுற்ற வைத்து தன்னை மறந்தே அமர்ந்திருப்பான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். தான் பெரிய வீரன் என்று, தான் பெரிய வீரன் என்று தலை நிமிர்ந்து வாழ்ந்தவரை நாள் குறித்து அழைத்து செல்வான் ஒருவன், இந்த நாடகத்தை ஆட்டி வைக்கும் இறைவன் கண்ணதாசன் ஐயா முடிச்சிருப்பார். இதை உணர்ந்து கொள்வது மெய்ப்பொருள். புதுக்கவிஞர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார், கடவுளும் மனிதனும் ஒரே நேரத்தில் சந்தித்துக் கொண்டார்கள். கடவுளும் மனிதனும் ஒரே நேரத்தில் சந்தித்துக் கொண்டார்கள். இருவரும் ஒரே நேரத்தில் சொன்னார்கள், இதோ என்னை படைத்தவன், இதோ என்னை படைத்தவன். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் சொன்னார்கள். எந்த வேண்டுதலும் இன்றி, பிரான்சிஸ் கிருபா ரொம்ப அழகா எழுதியிருப்பார், எந்த வேண்டுதலும் இன்றி, எந்த நிபந்தனையும் இன்றி, எந்த எதிர்பார்ப்பும் இன்றி கோவிலுக்கு வந்து கடவுளை சந்தித்து போகும் பக்தனை பார்க்கும் போது கடவுள் விடும் பெருமூச்சு கோவிலை நிரப்புகிறது. பின்பு கடவுள் தனக்குள் சொல்லிக் கொள்கிறார், இவன் ரொம்ப நல்லவன்டா, ரொம்ப நல்லவன்டான்னு சொல்லிக் கொள்கிறார். சார், வாழ்க்கை போய் இதை கொடு அதை கொடுன்னு கேட்கிறோமே, ஒவ்வொரு முறையும் கடவுளிடம் போய் இதை கொடு அதை கொடுன்னு கேட்கிறோமே, இந்த வரத்தை கொடு அந்த வரத்தை கொடு, இந்த வாழ்க்கை ஒரு வரம் என்று புரிந்து கொள்வது மெய்ப்பொருள். ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். வெற்றி பெறுவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரவில்லை. கவிக்கோவினுடைய வார்த்தை. இந்த இதுல ஜெயிச்சிட்டோம்னா நமக்கு மகிழ்ச்சி நினைக்கிறோம்ல, ப்ரொமோஷன் கிடைச்சிட்டா மகிழ்ச்சி, இது வந்துட்டுனா மகிழ்ச்சி, வீடு வாங்கிட்டா மகிழ்ச்சி, கார் வாங்கிட்டா மகிழ்ச்சி. வெற்றி பெறுவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வருவதில்லை, மகிழ்ச்சியாய் இருப்பதுதான் இந்த வாழ்க்கையின் வெற்றி என்று புரிந்து கொள்வது மெய்ப்பொருள். நேரம் ஆயிடுச்சுன்னு புரிஞ்சுக்கிறது மெய்ப்பொருளா? பேசலாம்ல, பேசலாமா? மழையிலும் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய எங்க மக்களுக்காக நாங்கள் இன்னும் 4 மணி நேரம் பேசுவோம். உட்காருங்க. நீத்தி என்னுடைய சிறு வயது தோழி, அவங்க மதுரை முத்துணனுடைய துணைவியார். ரொம்ப மகிழ்ச்சி அவங்கள சந்திச்சதுல. இப்படி சொல்லிட்டோன்னா அமைதியா உட்காந்துருவாங்க. அதுக்காக இப்ப இந்த வாழ்க்கையில எதுப்பா மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டாங்க. 4 வயசுல எந்திரிச்சு நின்னோன்னா வெற்றி.
10 வயசுல வெளியே போயிட்டு திரும்பி வந்தோம்னா வெற்றி. 15 வயதுல நல்லா படிச்சா வெற்றி. 18 வயதுல ஒரு வாக்காளர் உரிமமோ நமக்கான ஒரு டிரைவிங் லைசன்ஸும் கிடைச்சிச்சுன்னா 18 வயதுல வெற்றி. 25 வயசுல கையில ஒரு டிகிரியும் வேலையும் கிடைச்சிருச்சுன்னா வெற்றி. 30 வயசுல பொண்ணு கிடைச்சிருச்சுன்னா வெற்றி. இன்னைக்கு 30 வயசு தாண்டி தான் கிடைக்க மாட்டேங்குது. 30 வயதுல பொண்ணு கிடைச்சிருச்சுன்னா வெற்றி. 40 வயதுல இளமையாக தோன்றினால் வெற்றி. 50 வயதுல தன்னுடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்விகளை கொடுக்க முடிந்தால் வெற்றி. 60 வயதுல ஓய்வு கிடைத்தால் வெற்றி. 60 வயசுல ஓய்வு கிடைத்தால் வெற்றி. 65 வயசுல உடல் ஆரோக்கியமாக இருந்தால் வெற்றி. 70 வயதுல நீங்க வெளியே போயிட்டு மறுபடியும் வீட்டிற்கு நீங்களாக திரும்பி வர முடிந்தால் வெற்றி. 75 வயதிற்கு மேல் தானாக எழுந்து நிற்க முடிந்தால் வெற்றி. 80 வயதுக்கு மேல் வீட்டிற்கு பாரமாக இல்லாமல் இருந்தால் வெற்றி. அதற்கு மேல் ஒரு இலை உதிர்வது போல, ஒரு பறவை பறப்பது போல மகிழ்ச்சியாக இந்த உலகத்திலிருந்து நாம் விடை பெற்றோமையானால் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி. வெற்றி பெறுவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை, மகிழ்ச்சியாக இருப்பதுதான் இந்த வாழ்க்கையினுடைய வெற்றி. ஒவ்வொரு வயதிலையும் ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம சொல்றோம்ல, காலம் காலம் பொன் போன்றதுன்றோம்ல, காலம் உயிர் போன்றதுங்க. பொண்ணை தொலைச்சோன்னா சம்பாதிச்சிடலாம். இன்னைக்கு இந்த தருணம் 10ஆம் தேதி மதுரையில பேசக்கூடிய இந்த மாலை நேரத்தை திரும்ப சம்பாதிக்கவே முடியாதே. இந்த ஒரு மணி நேரத்தை திரும்ப சம்பாதிக்கவே முடியாது. நம்ம என்ன பண்ணிடுறோம் இந்த காலத்தை? இந்த வாட்ச்னா என்ன சொல்றாங்க, கடிகாரன்றோம்ல, வாட்ச்னா கவனின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த புத்தக திருவிழாலாம் ஏன் தெரியுமா? நம் கவனத்தை சரியான முறையில் கவனம் செலுத்த வேண்டும்ன்றதுக்காக தான். ஃபேஸ்புக்கையும் ரீல்ஸையும் போட்டு வாழ்க்கையை ஓட்டிடுறோமே, யாரோ ஒருத்தரை பத்தி தெரியாம பேசிட்டே இருக்கோமே. கரெக்டா? கூமா பட்டியா ஏங்கன்றான், அதை உட்காந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. யாரோ ஒரு மியூசிக் டைரக்டரு அவர் மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டாராம், இதை உட்காந்து இவன் பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம வீடு இன்னும் டைவர்ஸ் ஆகாம இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர அடுத்தவர்களை பற்றி நாம ஏங்க புரணி பேசணும்? என்ன அதை பற்றி தெரியாமல் நம்ம பேசுறோம். இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், இந்த மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிற இந்த தலைப்பை கேட்க வந்த நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த மழை நேரத்திலும் நீங்க கேட்க வந்திருக்கீங்க, உண்மையிலே நீங்கள் பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்க இதை கேட்கணும்னு இருக்கு. ஏன்னா இந்த சமூக வலைதளங்கள்ல இதை கேட்கிறவங்களுக்கு நான் அதை சொல்லிட்டு போறேன். ஏதோ ஒரு விஷயம் வருது, ஃபேஸ்புக்கை நீங்க இப்படி ஸ்வைப் பண்ணும்போது ஏதோ ஒரு விஷயம் வருது, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, நம்பகத்தன்மை என்னன்னே தெரியாம நாம நம்ம நேரத்தை விட்டுட்டு அதை பத்தி பேசிட்டு இருக்கோமே, யாரோ ஒருத்தரை பத்தி புரணி பேசிட்டு இருக்கோமே, இந்த நடிகர் இப்படி பண்ணிட்டாராமே. இந்த முக்கியமான ஒரு முறையில திருவாசகம் படிச்சுட்டு இருக்கேங்க, சைட்ல ஒரு பாப்பப் வருது, இந்த நடிகை செய்த காரியத்தை பாருங்கள்.
நமக்கு என்ன போயிருது, திருவாசகத்தை மினிமைஸ் பண்ணிட்டு அந்த நடிகையை போய் கிளிக் பண்றோம். அது என்னடா பண்ணுச்சுன்னு பார்த்தா ஷூட்டிங் ஸ்பாட்ல டீ குடிச்சிட்டு இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெருசா இல்லை. உடனே நமக்கு மனது மாறுது இல்ல. சொல்லிட்டு போறேன், ஒரு பன்றி எப்படி மனிதனினுடைய அசுத்தத்தை நாவால் சுவைக்கிறதோ, அது எத்தனை கீழ்த்தரமான ஒரு விஷயமாக ஒரு மனிதன் பார்க்கிறானோ அத்தனை கீழ்த்தரமான விஷயம் அடுத்தவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆபாசங்களை நாம் சிந்தையால் சுவைப்பது. ஒரு பன்றி அசுத்தத்தை சுவைப்பதற்கு சமம் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருப்பது. என்எஸ் கலைவாணர்கிட்ட போய் கேட்கிறாங்க, கலைவாணர் ஐயாட்ட, உங்களை பத்தி அந்த நடிகர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களை பத்தி என்னெல்லாம் பேசினார் தெரியுமா? அவர் என்ன தெரியும்? இப்ப கலைவாணர் ஐயா கேட்டாரு, உன் சட்டப்பையில எவ்வளவு இருக்குன்னு சொன்னவன்ட்ட, உன் சட்டப்பையில எவ்வளவு இருக்கு? 100 ரூபாயும் கொஞ்சம் சில்லறையும் இருக்கு. சில்லறைனா எவ்வளவு இருக்கு? அது எப்படிங்க சொல்ல முடியும்? எண்ணி பார்த்து தானே சொல்ல முடியும். எண்ணி பார்த்து தானே சொல்ல முடியும். உன் சட்டப்பையில என்ன இருக்குன்னே நீ எண்ணி பார்த்து தான் சொல்ல முடியும் என்றால் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பற்றி எண்ணாமலேயே பேசுகிறாய். நம்ம வாழ்க்கையே எண்ணி பார்த்து தான்ப்பா பேசணும். என்ன, ஒரு ராஜா அவருக்கு என்ன ஆசைன்னா, தான் கையால சமைச்சு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போடணும், 10 சாதுக்களுக்கு சாப்பாடு போடணும்னு அவருக்கு ஆசை. சமயக்காரரோட சமைக்கிறார். இப்ப அதை எடுத்துட்டு போகணும்ல, தூக்கிட்டு போகணும்ல சமையல் அறைக்கு. அவரும் சமையக்காரரும் இப்படி தூக்கிட்டு போறாங்க சமையல் அறைக்கு. ராஜாவே தூக்கிட்டு போறாரு, ஏன்னா அவர் கையால போடணும்னு ஆசை. ராஜாவே அந்த பாத்திரத்தை தூக்கிட்டு போறாரு. மேல ஒரு கழுகு பறக்குது. இந்த கழுகுனுடைய காலில் ஒரு பாம்பு இருக்கு. இந்த பாம்பு வாயிலேருந்து விஷம் அந்த கரெக்டா அந்த பாத்திரத்துல கொட்டிடுச்சு. இது யாருக்கும் தெரியாது. இவங்க அதை பரிமாறிட்டாங்க. சாப்பிட்ட 10 சாதுக்களும் செத்து போயிட்டாங்க. இப்ப சித்திரகுப்தன் போய் யமதர்மன்ட்ட கேட்கிறாரு, இந்த 10 பேர் இறந்து போனாங்கல்ல, இந்த பாவத்தை யார் பேர்ல எழுதுறது? இந்த ராஜா பேர்ல எழுதவா, சமைச்சவர் பேர்ல எழுதவா, இல்ல இந்த கழுகோட பேர்ல எழுதவா, கீழ இருந்த பாம்போட பேர்ல? இந்த பாவத்தை யாருடைய கணக்குல எழுதுறது? யமன் சொன்னாரு, எனக்கே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு, கொஞ்ச நாள் பொறு நான் சொல்றேன் யார் பேர்ல எழுதலான்னு, கொஞ்ச நாள் பொறு நான் சொல்றேன்ட்டார். இப்ப இந்த ராஜாவுக்கு ஒரு பெரிய கஷ்டமா இருந்துச்சு. என்னடா இது 10 பேர் இறந்து போயிட்டாங்களே, என்ன பண்றதுன்னு குரு கிட்ட கேட்டாரு, குலகுரு கிட்ட கேட்டாரு. குரு சொன்னாரு, எப்பயும் 10 பேருக்கு சாப்பாடு போட்டியா, இனிமே அன்னச்சத்திரம் திறந்து யாரு எப்ப வந்தாலும் சாப்பாடு போடுங்க, எப்பயுமே உங்க நாட்டுல சாப்பாடு இருக்கும், ஃப்ரீ அன்னதானம், தொடர்ந்து அன்னதானம், 24 மணி நேரம் அன்னதானம் பண்ண பண்ணிட்டாரு. இவர் தொடர்ந்து நிறைய சத்திரங்களை ஓபன் பண்றாரு, நாடு முழுக்க சத்திரங்களை ஓபன் பண்றாரு, யாரு வேணாலும் வந்து சாப்பிட்டு போலான்னு தொடர்ந்து சத்திரங்களை ஓபன் பண்றாரு. இப்ப வெளிநாட்டுல இருந்து ஒரு 5 சாதுக்கள் வராங்க இவர் நாட்டுக்கு. வரும்போது இந்த நாட்டினுடைய எல்லையில ஒரு வீடு, ஒரு கிளை உட்காந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்துச்சு. ஒரு பாட்டி போய் பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்துச்சு. இந்த வந்த சாதுக்கள் கேட்கிறாங்க, ஏன் பாட்டி பாட்டி இந்த ராஜா சாப்பாடு போடுறாராமே, எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போடுறாராமே, அன்னதானம், நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரோம், பசிக்குது, இந்த ராஜா சாப்பாடு போடுறாருல, அந்த அன்னதான சத்திரம் எங்க இருக்கு? இப்ப இந்த பாட்டி பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே சொல்லிச்சு, ராஜா சாப்பாடெல்லாம் நல்லாத்தான் போடுவாராம், ஆனா அதை சாப்பிட்டவங்க எல்லாம் செத்து போயிடுவாங்களாம், அப்புறம் உன் விருப்பம் அப்படின்ட்டுச்சு. இப்ப யமதர்மன் சித்திரகுப்தனை கூப்பிட்டாரு. அந்த பாவ கணக்கு யார் பேர்ல எழுதணும்னு கேட்டேல, அந்த கிழவி பேர்ல எழுது, இந்த கிழவி பேர்ல எழுது. என்னன்னே தெரியாம அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில மூக்க நுழைச்சு அதை பத்தி ஒரு கருத்து சொல்லுது பத்தியா, இந்த கிழவி பேர்ல அந்த பாவ கணக்கை எழுதுன்னாராம். அடுத்தவர்களை பற்றி தெரியாமல் பேசுவது என்பதுதான் அவர்களுடைய தேவையில்லாத விஷயங்களை பேசுவது, நாம் அவர்கள் அசுத்தத்தை சுவைப்பதற்கு சமம் என்று புரிந்து கொள்வது மெய்ப்பொருள், அது மெய்யறிவு. சரி சார், நான் யாரை பத்தியும் பேசல, என்னைய பத்தி பேசுறானே, எனக்கு ஒரு கமெண்ட் போடுறானே, என்னைய பத்தி என்னை சுற்றி இருக்கவங்க விமர்சனம், இது எல்லாருக்கும் இருக்கிறது தானே, என்னைய பத்தி என் உறவுகள்ல இதை சொல்லிட்டாங்களே, நான் யாரை பத்தியும் பேச மாட்டேங்க, என்னைய பத்தி சொல்றாங்களே. சமீபத்துல ஆஸ்திரேலியால ஒரு போட்டி நடத்துறாங்க. ஒரு சிறுத்தை, அந்த சிறுத்தையோட 10 நாய்கள், இந்த 10 நாயும் சிறுத்தையை நிகராக எந்த நாய் ஓடுதுன்னு பார்க்கணும். இதுதான் காம்படிஷன். சிறுத்தையை ஒரு கூண்டுல, 10 நாய்களை ஒரு கூண்டுல. சிறுத்தை இருக்கு, கரெக்டா ரெடியா இருக்கு, 10 நாய்கள், யாரு சிறுத்தைக்கு நிகராக ஓடுறாங்க அப்படின்னு ஒரு போட்டி. ஓட்டப்பந்தயத்துக்கான அந்த விசில் ஊதப்படுது, கூண்டுகள் எல்லாம் திறக்குது, 10 நாய்களும் வேகமா ஓடுச்சு. சிறுத்தை நகரவே இல்லை, அப்படியே ஸ்டைலா நின்னுச்சு. சிறுத்தை நகரவே இல்லை, கம்பீரமா நின்னுச்சு. அப்படி கம்பீரமா நிக்குது. எல்லாம் யோசிக்கிறாங்க, நாய் வேகமா ஓடுது, சிறுத்தை கம்பீரமா நிக்குது. என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த சிறுத்தை சொல்லாமல் சொன்னதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நான் சிறுத்தை, நான் சிறுத்தை, நாய்களோடு போட்டியிடுவதில்லை. நான் சிறுத்தை என்பது எனக்கு தெரியும், நான் வேட்டையாடுவதற்கு மட்டும்தான் ஓடுவேனே தவிர நாய்களோடு போட்டியிடுவதற்கு நான் ஓடுவதில்லை. நான் சிறுத்தை என்பது எனக்கு தெரியும், அதை எந்த நாயிடமும் நிரூபிக்க தேவையில்லை என்று சிறுத்தை கம்பீரமாக நின்ற ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆக இந்த மெய்ப்பொருள் என்பது என்னன்னா, நம்முடைய பலம் என்ன என்று நமக்கு தெரிந்துவிட்டால், நாம் சிறுத்தை என்பது நமக்கு தெரிந்துவிட்டால் இந்த வாழ்க்கை அற்புதமான ஒரு வாழ்க்கை. அருணகிரிநாதர் சொல்லுவார், வாழ வயதாகி அழகாகி மதனாகி பணிவாணி பூமோடாடி மருளாடி விளையாடி விழல் வாழ்வு சதமாகி மடக்கூடமோடு பொருள் தேடி வாசனை புழுகோடு மலரோடு மனமாகி கமல் வாசனைகளாகி விளை மாதரோடு கூடி அவர் ஆசைகளிலே சில நாள் போய் தோல் திரைகளாகி நிறைகளாகி இரு கால்கள் தடுமாறி பசு பதி பாசம் சூழ் கிதைகள் மாறி சுகம் மாறி தடியரோடு திரி ஒரு நாளில் சூளை சொறி வாதமோடு நீரெழிவு சூலம் என கசுமலம் என நாரி உடல் அழிவேனோன்னு கேட்பார். இந்த கசுமலம்ன்ற வார்த்தை 2000 வருட வார்த்தை. கசுமலம் என நாரி உடல் அழிவேனோன்னு கேட்பார். இந்த கசுமலமாக செல்லக்கூடிய இந்த மனித வாழ்க்கையை கற்பக தருவாக, அத்தனை பேருக்கும் உபயோகப்படக்கூடிய ஒரு கற்பூரமாக மாற்றக்கூடிய அற்புதமான ஆயுதம் இந்த புத்தகம். இந்த புத்தக திருவிழாவை இத்தனை தூரம் அற்புதமாக நடத்திய நமது மாவட்ட நிர்வாகத்தினருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், இங்கு இத்தனை தூரம் இந்த மழைக்கிடையிலேயும் வந்து தமிழ் கேட்க வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய என் மதுரை சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நல்ல நேரத்தில் மிகப்பெரிய நன்றி பாராட்டி மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும், என்னை தொடர்ந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை யறிவே மிகும் மூதுவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை யறிவே மிகும் மூதுவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை யறிவே மிகும் மூதுவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை யறிவே மிகும் மூதுவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை யறிவே மிகும் மூதுவ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிக மூத்வ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிக மூத்வ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிக மூத்வ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிக மூத்வ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிக மூத்வ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை. கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிக மூத்வ விளக்க உரை. ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றைக் கற்றாலும் ஊழுக்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ள தாகம் அறிவே மேம்பட்டுத் தோன்றும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை பேதை ஆக்குவதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் நுட்பமான கருத்துக்களை உடைய பல நூல்களைக் கற்றாலும் இயல்பான அறிவே இருக்கும். அறிவு விரிவு பெறாது. கலைஞர் விளக்க உரை கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும்.